தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு நாலாயிரத்தி முந்நூறு. சுற்றி இல்லை இல்லை தான் சொன்னேன். தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்.
நிலா அது வானத்து மேலே.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. Thumbnail நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான மார்க்கெட், அதாவது kasimedu மீன் மார்க்கெட். அதை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இப்போது இங்கேருந்து kasimedu மீன் மார்க்கெட் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பீச் ஸ்டேஷனில் தாங்க. பீச் ஸ்டேஷனில் ஆப்போசிட் சப்வே நீங்கள் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜீசஸ் கால்ஸ் முன்னாடியே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஆக்சுவலி இங்கே ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இதில் நீங்கள் ஜீசஸ் கால்ஸ் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து நாலு ஒன்று நூற்றி ஒன்று பஸ் எல்லாமே உங்களுக்கு kasimedu மீன் மார்க்கெட்டும் போகும். அங்கே இறங்கி ஆப்போசிட்டில் நீங்கள் வாக் பண்ணி போகிற தூரம் தான் இந்த kasimedu மீன் மார்க்கெட்டு. நான் இப்போ பைக்கில் தான் போக போகிறேன். அந்த வழியை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் ஓன் வெஹிக்கில் வரும்போது யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ எங்கூட ஜாயின் பண்ணுங்கள். kasimedu மீன் மார்க்கெட்டில் போயிட்டு என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீன்ஸ் எல்லாமே இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் மீன்னா தொட்டியில் இருக்கிற மீன் இல்லைங்க, சமைக்கிற மீன், சமைக்கிற மீன். ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு. பிரிட்ஜு தாண்டின உடனே ஒரு டூ அண்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு இந்த kasimedu வந்துருங்க. இந்த நாலாம் நம்பர் பஸ்லையும் நீங்கள் kasimedu பீச்சுக்கு போகலாம். இதோ ஒன் not one. மற்றவங்க போகிற பாதையில் நான் போக விரும்பலை. நான் போகிற பாதையெல்லாம் பூ பாதையாகணும். பாதையை பாருங்க. இப்போ கல்மண்டபம் தாண்டி kasimedu பஸ் ஸ்டாப் தான் நம்ம கிராஸ் பண்ணிட்டு வரோம். சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு kasimedu பஸ் ஸ்டாப் வரும். இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் ஹெச்பி பெட்ரோல் பங்க்குக்கு முன்னாடி வர ரைட்டு தாங்க இப்போ நான் கட் பண்ணுறேன். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் இப்படி தான் வரணும். இங்கே இந்த பிரிட்ஜுக்கு அடியில் கீழே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராயபுரம் மெயின் என்ட்ரன்ஸ் வந்துருங்க. இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு தான் நீங்கள் உள்ளே போகணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜூன் பதினஞ்சு வரைக்கும் மீன்பிடி தடைக்காலம் தான். எல்லா போட்டுமே இங்கே தான் இருக்குது. நார்மலாக வந்தீங்கன்னா இங்கே நிறைய போட்டு கம்மியாக தான் இருக்கும். மீன்பிடி தடைக்காலம்னா கூட kasimedu மார்க்கெட்டுக்கு லீவு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே செம கூட்டமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்படி வந்தாலும் காசிமேடு மீன் மார்க்கெட்டு நான் நினச்சதை விட ரொம்ப பெருசாக இருக்குது. நான் ஒரு கால்குலேஷன் போட்டு வந்தேன். போட்டை பார்க்கும்போது மைண்ட் எல்லாமே மாறி போச்சுங்க. நான் நினச்சதை விட ரொம்ப ரொம்ப பெருசு.
இது தாங்க காசிமேடு மீன் மார்க்கெட்டில் மீன்கள்லாம் வாங்குறதுக்கு உண்டான பகுதி. இங்கே கூடையில் இப்போது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது வரத்து. ஆனால் வெரைட்டி மீன்ஸ் நிறையவே இருக்குங்க. இப்போது மீன்பிடி தடைக்காலன்றதுனால இந்த மோட்ரு போட்டில் தான் போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வருவாங்க. அதைத்தான் இங்கே Sales பண்ணுறாங்க.
இங்கே காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். போட்லேருந்து வர்ற ஃபிஷ் எல்லாமே வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு ஏலத்துக்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. செட்டிநாடு ஹோட்டல்லலாம் உங்களுக்கு மீன் குழம்பு வரும் பார்த்தீங்களா, அந்த கொடி மீன் அதான் இது சூப்பராக இருக்கும். ஆ
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது இந்த காசிமேடு மீன் மார்க்கெட்டில் ஏலம் விடும் காட்சி. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஸ்டைலில் ஏலம் விடுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
இரநூத்தம்பது ரெண்டு பேர் இரநூத்தம்பது இரநூத்தம்பது முந்நூறு முந்நூற்றம்பது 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 எட்நூறு எட்நூறு அது மீன் நிறைய விலை கேளுங்க. எட்நூறு
ஐம்பது விடுமா, ஐம்பது விடுமா.
தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
சின்ன சின்ன கூடையில் நீங்கள் கிலோ கணக்குலேயும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கூடையில் உங்களுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த அளவுக்கு மீன் கிடைக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பெர்லா மீன். போட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த மீன் உள்ள ஏலமும் போயிட்டுருக்குங்க.
முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு எழுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் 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 தொலைச்சி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு
கேரே கேரே மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி நூறு இரநூறு நாலாயிரத்தி முந்நூறு நானூறு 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 ஐநூறு நாலாயிரத்தி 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 ஐநூறு.
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு
இவ்வளோ பெரிய மீனை மாற்று எப்படி சமைக்க முடியும்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது தாங்க இதை வாங்குறதுக்கும் ஒரு கூட்டமே இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு அவைலபிலிட்டி எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோலா மீன் ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிலோ கணக்கில் ஏகப்பட்ட வெயிட்டில் நீங்கள் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த விஷுவல்லையே காட்டுறேன். ஒரு மீனை ஆறு பேர் தூக்கிட்டு போகிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. இந்த கோலா மீன் ரொம்பவே ஃபேமஸ் தாங்க இங்கே ராயபுரத்தில்.
இங்கே மோட்டர் போட்டு நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு போட்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் மீன் தான். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மீன் இருக்குது. பர்லா மீன்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கிலோ வந்து நாலாயிரம் ரூபா கிட்ட வருது. பட் ஆனால் கிலோ கணக்கில் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கட் பீசஸ் கிலோ கணக்குலேயும் அவைலபிளாக தான் இருக்குது. செம்மையாக இருக்குங்க, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ் மீன் இப்போ நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஆக்சுவலி இது வந்து எங்கேருந்தும் உங்களுக்கு ஐஸ்லாமே போட்டு எடுத்துல கடல்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. அதை தூக்கி கூடையில் போட்டுட்டு உங்களுக்கு சேல்ஸுக்கு ஏலத்துக்கு கொடுத்துட்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இங்கே உங்களுக்கு வஞ்சரம், வெள்ளைப்பாறை, ஷீலா, சங்கரா, எறா, எறாலேயே பொடி எறா,
பாறை மீன்லேயே நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த எறாவெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? டைகர் எறா சும்மா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் பாறை, நகர மீன் இருக்குது, சங்கரா இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நங்கு மீன் இருக்குது. ஒய்ண்ணா ஒய்ண்ணா பின்னாடி வா.
இந்த இடத்துல உங்களுக்கு சுறா இருக்குது, வஞ்சரம் இருக்குது, எறா இருக்குது, வவ்வால் இருக்குது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக தான் இருக்குது.
இங்கே மீன்பிடி தடை காலன்றதுனால மீனோட ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வஞ்சரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வருது. சங்கரா கூட விலை அதிகமாக தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். நெத்திலி அந்த அந்த இல்லை இல்லை போட்டு நெத்திலியா
கூட்டத்தில் ஒரு அண்ணன் தனியாக விரால் மீன் மட்டும் Sales பண்ணிட்டு இருந்தாருங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளவும் மருத்துவ குணம் வாய்ந்ததாக சொல்லப்படுது.
கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வாங்குறது இது எல்லாமே maximum five hundred six hundred அந்த ரேஞ்சில் வரும். மீன்பிடி தடை காலத்தில் மீனோட ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் நார்மல் டைமில் வரதா இருந்தால் உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும்.
வலையிலேருந்து சின்ன சின்ன பொடி மீன், நெத்திலி மீன்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு பக்கத்து போட்டில் பார்க்கும்போது ஒரு நண்டுக்குன்னே தனியாக ஒரு போட் இருந்ததுங்க. இந்த வலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நண்டாக தான் இருந்தது. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் இறக்க முடியுமோ இறக்கிட்டு இவங்க இங்கேருந்து போட் எடுத்துடுறாங்க. அடுத்த போட்டு வந்துட்டு தாங்க இருக்குது.
வழியில் ஒருத்தர் அனாதை பணமாக இருக்காரு. இங்கே உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா இருக்குது. தடைக்காலம்ன்றதுனால கூட்டம் ஓரளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருக்குங்க, கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இப்போது இது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு கருவாடும் அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
கருவாடில் உங்களுக்கு பொடி கருவாடு, நெத்திலி கருவாடு, இதுலேயே உங்களுக்கு வாழைக்கருவாடு, இறால கருவாடு, கருவாடு வெரைட்டிஸில் இங்கே நிறையவே இருக்குங்க.
இறால் கருவாடு, பொடி கருவாடு, நெத்திலி கருவாடு. இங்கேயே உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கும் நிறைய ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. டைகர் இறாலாம் இங்கே இருக்குங்க. இல்லைக்கா இல்லைக்கா, எல்லாம் பிஸ்னஸ் இதில் பயங்கர டென்ஷனாக இருக்கிறாங்க. நம்ம எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவானே, அவங்க வேலை நேரத்தில் நம்ம போய் இன்டர்ஃபியர் ஆக வேணாம். வாங்க அடுத்த ரோவில் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பேஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. தடைப்பிடி காலம்லாம் முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இங்கே உட்காரத்துக்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்காது, கொஞ்சம் முன்னாடி இருக்கும். அது நீங்கள் இங்கே வரும்போது அதுக்குண்டான பேர் கிலோவுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குங்க ஒர்க் எல்லாமே. கூடைக்கு கூட அடுத்தடுத்து போயிட்டே இருக்காங்க.
என்னண்ணா போடு அண்ணா.
எவ்வளோக்கா எறா? ஏ இருங்கக்கா, எறா எவ்வளோக்கா?
இரநூத்தி ஐம்பது ரூபா தானே சொன்னேன், நீங்க கேட்கவே இல்லை.
கி கிலோ தானே? சரி, எவ்வளோ குறைச்சி கொடுப்பீங்க எனக்கு இன்னும்?
சரி இரநூறுவா கொடு. சரியா?
சரி ம் நான் ஓகே.
ஓகேவா?
இரநூறு
எத்தனை இலை வேணும்? ஒரு ஒன்று போதுமா?
இல்லை, ஒன்று தான். ம் அப்புறம் இந்த மீனுக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு
சொல்லுங்க. சர்க்கரை எடுத்துட்டு போங்க, வரக்கரிசியில் எடுத்துட்டு போங்க. இது இருக்குது பாருங்க, பெரு பெருசு இருக்குது. கா இது இருக்குது. இதெல்லாம் வந்து வறக்கிற ஐட்டம் தான். இதெல்லாம் வறக்கிறோம். இது எடுத்துட்டு போ. வவால் குழந்தைங்களுக்கு முள்ளு இல்லாத இருக்கும். வவால் மீன்.
வவ்வால் மீனுங்களா?
ஓகே. ஆமா நாங்கண்ணே உங்களுக்கு இற போட்டே கொடுத்துருக்குறேன்.
ம் சரிக்கா சரிக்கா. இப்போ
நீங்க இதை எடுத்துட்டு போங்க, முள்ளே இருக்காது, சாஃப்டா இருக்கும் முள்ளு. வவால் இது பேரு. பார்த்துருக்குறீங்களா?
ஆ எவ்வளோ இது?
ஏழ்நூறுவா கொடுங்க, அறுநூறுவா கொடுங்க.
இப்போ மீன் வாங்கிட்டு அதை மீன் காயறதுக்காக உட்காந்துருக்கோம். ஐ மீன் க்ளீன் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கோம். கவருக்கு ஏற்ற மாதிரி தேர்ட்டி டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேயே க்ளீன் பண்ணிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அப்போ சீக்கிரமாக நம்ம மதியான வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். கஸ்டமர்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் போய் நின்னீங்கன்னா அவங்களே வருவாங்க. அவங்ககிட்ட கேட்டுட்டு நீங்கள் உங்களோட கேரி பேக் வாங்கி க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு பாட்டிமா மாட்டியிருக்காங்க, செம ஜாலியான பாட்டிமா. நான் இங்கே தான் மீன் வாங்கிட்டு இருக்கேன். நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஷீலா மீனும் சங்கராவும் கொஞ்சம் எறாவும் வாங்கியிருக்கேன். ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்குது. நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக உங்கள் ஏரியா விட இங்கே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாக தான் இருக்கும்.
இங்கே மீன்பிடி தடை காலத்தில் இவ்வளோ போட்டு இங்கே இருக்குங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து நார்மல் டேஸ்லலாம் இந்த பக்கம் வர்றதா இருந்ததுன்னா உங்களுக்கு இவ்வளோ போட்ஸ் எல்லாமே இங்கே இருக்க வாய்ப்பே இல்லை. மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஒன் வீக் ஜேர்னி தான் உங்களுக்கு. முழுக்க முழுக்க எவ்வளோ மீன் கிடைக்குதோ எல்லாத்தையுமே வலையில் சும்மா அப்படி பிடிச்சி போட்டு வந்துட்டு Sales தான் உங்களுக்கு. இங்கே உங்களுக்கு மீன் ஊறுகாய், கருவாடு ஊறுகாய், இறால் ஊறுகாய் இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. நான் ப்ரான் ஊறுகாய் நிறையவே டேஸ்ட் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். இங்கே வர்றவங்க வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மெயினாக இங்கே அருவாமனையெல்லாம் வாங்கணும்னா ஃப்ரண்ட்லேயே கடைங்க இருக்குது. அதுக்கு பின்னாடியே உங்களுக்கு கருவாட்டு கடை எல்லாமே நிறையவே இருக்குங்க. அதை இங்கே வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மீன்பிடி தடைக்காலம்ன்றதுனால இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை போட்ஸ் இங்கே கரையில் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த போட் எப்படி, இந்த போட்டில் இவங்க எப்படி ஒன் வீக் இருந்து மீன் பிடிச்சிட்டு வராங்கன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். எல்லா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே நங்கூரம் பார்த்தீங்களா? ஓகே வியூவர்ஸ், இந்த காசிமேடு மீன் மார்க்கெட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ தடைப்பிடி காலன்றதுனால மீன் வரத்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஜூன் பதினஞ்சுக்கு மேலே இன்னும் நிறைய மீன்கள் வரத்து அதிகரிக்கும். அப்போ நம்ம வரலாம், இன்னும் நிறைய மீனை பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.